அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 16 7316வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறளை நாம் சிந்திக்க இருப்பது வந்துட்டேன். 882வது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். உட்பகை என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வாழ்வோல் பகைவரை அஞ்சற் அஞ்சுக அஞ்சுக கேள்வோல் பகைவர் தொடர்பு என்று பேசுகிறார். அதாவது என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒரு வாள் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வெட்டக்கூடிய அந்த ஆயுதம் தன்னை எதிர்த்து வருபவர்களை எதிர்த்து நிற்கும். அதுபோல நம்மை எதிர்த்து நிற்கக்கூடிய பகைவர்களை பார்க்கும்போது தயவு செய்து அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க பகைவர்கள், அவங்க நேருக்கு நேரா நம்மை மோதக்கூடியவர்கள். அவர்களுக்காக நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க நம்மளை எதிர்ப்பது, நம்மை அழிப்பது, நமக்கு நேருக்கு நேரா நிக்கிறான். சில நேரத்துல பகைவர் நமக்கு நல்ல இன்னும் நிறைய நல்ல விஷயம் சொல்லலாம். நம்மை நாம் பார்க்காத நம்மை நமக்கு அடையாளப்படும். ஆனா தனக்கேள் போல், நண்பர்கள் போல, உறவினர்கள் போல நம்மோடு இருக்கக்கூடிய பகைவர்களை உடைய தொடர்பு, அவங்கள பார்க்கும்போது, அவங்களுடைய அந்த உறவை பார்க்கும்போது அஞ்ச இருக்கு. தயவு செய்து அது போன்றவர்களை அஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் நம்மளை பத்தி நிறைய தெரியும். நம்மளுடைய என்னது, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பலகீனம், நம்மளுடைய சிறப்பு என்ன, நான் எல்லாமே தெரியும். எளிதில் வந்து நம்மை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக அவர்களுடைய வார்த்தை அமைந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்ற இடத்துல நம்ம முன்னாடியே பார்த்த இரண்டு உதாரணங்கள் இதை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நீங்க விபீஷணன் நம்ம ராமகாதையில பார்க்கும்போது, ராமாயணத்துல பார்க்கும்போது உண்மையிலேயே சிறந்த ஒரு கதாபாத்திரம், ராமனுக்கு உதவி செய்த கதாபாத்திரம், ராமன் சகோதரனாக ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரம், எல்லாம் சிறப்பு, நான் ஒத்துக்கிறேன், மகிழ்ச்சி. ஆனால் நம்ம ராமன் பக்கம் இல்லாம ராவணன் பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா, ராவணன் வந்து அதாவது அந்த அவன் சொன்ன கருத்துக்கள்லாம் நியாயம்தான், இல்லைன்னு சொல்றேன். ஆனா கும்பகர்ணனை போல அவன் உடன் இருந்திருக்க வேண்டும். சரி, எதிர்ப்பு வந்தாலும் அவனுடைய ரகசியங்களை அவன் சொல்லி இருக்க கூடாது.
அங்க இருக்கக்கூடிய, அதாவது ராவணனுடைய பலகீனம் என்ன, இந்திரஜித்துடைய பலகீனம் என்ன, அவனுடைய யாகம் செய்யக்கூடிய இடம் என்ன, எல்லாத்தையும் சொல்லி மிகப்பெரிய அழிவுக்கு காரணமாக அமைந்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது விபீஷணன். அப்பனா ராவணனை நேருக்கு நேராக எதிர்த்து நிற்கக்கூடிய ராமன் யாருக்கு உண்மையிலே கெடுதல் செய்யலன்னா ராவணனுக்கு கெடுதல் செய்யவில்லை, மிகப்பெரிய அழிவை தரல. ராவணனுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய அழிவை தந்தது விபீஷணன். ராமன் என்ன சொன்னா, இன்று போய் முத நாளே இன்று போய் நாளை வா, உன்னை அழிக்கிறது என் வேலை இல்லை, என்னுடைய இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பினவர் தான். போர்ல நான் சந்திச்சுக்கிறேன். ஆனால் ராவணனுக்கு வேண்டிய சதி வேலை, ராவணனை அழிப்பதற்கு வேண்டிய சதி யுத்திகளை ராம லட்சுமண படையினருக்கு சொல்லி கொடுத்தது விபீஷணன். அப்ப நான் இது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இங்க இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். தர்மத்தின் பக்கம்தான் நிக்கிறோம் அப்படின்னாலும் இந்த இடத்துல நம்ம உட்பகை அப்படின்ற வழியாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்ப நான் இந்த இடத்துல உட்பகைன்னு பார்க்கும்போது இது நமக்கு ஒரு பெரிய தீங்கான ஒரு செயலாக அமைகிறது. அதாவது இந்தியா ஏன் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எப்படி வந்து அடிமையா போச்சு, இந்தியா எப்படி இஸ்லாமியர்களுக்கு அடிமையாக போச்சு? அதாவது முதல்லயே நான் சொன்ன மாதிரி இந்தியா அடிமையாக சென்றது இஸ்லாமியர்களிடம்தான். இஸ்லாமியர்களை வென்றது கிறிஸ்தவர். அதனால நம்ம அதுங்க கொஞ்சம் தெளிவா இருக்கணும். அது இந்திய அரசர்களை யார் வெல்லவில்லை அப்படின்னா கிறிஸ்தவர்கள் வெல்லவில்லை. இந்திய அரசர்களை வென்றது, இந்தியாவை வென்றது இஸ்லாமியர்கள். ஆனா இந்த போரெல்லாம் நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டே வரும்போது இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, ஒரு அடுத்தவன் மேல நல்லெண்ணம் இல்லை. அடுத்த ராஜா வந்து நல்ல, அது என்ன இருப்பான், மாமா பையனா இருப்பான், அத்தை பையனா இருப்பான், இல்ல சகோதரனாகவே இருப்பான், அவன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அவனை அழிக்கிறதுக்கு இன்னொரு பகைவனை அழைத்து வந்தான். இப்படித்தான் இந்தியா அதாவது மத்தவங்க கிட்ட போய் அடிமையாயிடுச்சு. இந்திய அரசர்கள் அழிந்த கதை அப்படித்தான். அதாவது ஒரு ராஜ்யத்திற்குள்ள உட்பகை இருக்கணும் இல்ல, ஒரு உறவுக்குள்ள உட்பகை இருக்கும் போதும் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. அதே மாதிரி ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கும் போதும் இந்த உட்பகை ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை ஆயிருக்கும்போது அந்த கோபத்துல போய் எதிரிகிட்ட இவனை காட்டி கொடுத்துறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் பெருசு.
அப்ப நான் இந்த உட்பகைக்காக நாம் அஞ்ச வேண்டும் என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நாம இப்ப யார் அழைக்கிறோம் அப்படின்னா நம்ம சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். ஐயா வாங்க, தலைமை செயலாளர்.
வணக்கம் ஐயா. தமிழா நினைவு உலக தமிழ் பிள்ளைகள் நிறுவன ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் இதில் இணைந்திருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம்.
உட்பகை என்பதை வள்ளுவர் எவ்வாறு சொல்லியிருக்கிறார் என்பதை எடுத்துச் சொல்லி, அதற்கு எடுத்துக்காட்டாக ராமாயணத்திலே அந்த விபீடனுடைய நிலையையும் மன்னர்களுடைய நிலையையும் மிக சிறப்பாக நீங்கள் எடுத்து சொன்னீர்கள். உண்மை அதுதான். அன்றைக்கு விபீடணன் அந்த ரகசியங்களை சொல்லாவிட்டால் ராமன் வெற்றி பெற்றிருப்பது கடினமாக இருந்தது. இந்த அளவுக்கு எளிமையாக வெற்றி பெற்றிருக்க முடியாது. அது வேற ஒரு இதில் கூட பார்க்குற மாதிரி இருக்கலாம். ஆனால் ராவணனும் ஒரு சாதாரணமான ஒரு படைத்தலைவன் இல்லை. அவனும் பெரிய பெரிய கெட்டிக்காரன் தான். தர்மம் அதர்மம் அப்படின்னு பார்க்கும்போது அது வேற. ஆனால் வீரம் என்று பார்க்கின்ற பொழுது இங்கே அங்கே உள்ள இருந்ததை காட்டி கொடுத்தது பூரா அந்த உட்பகை உள்ள அந்த விபீஷணனை மட்டும் பண்ணலைன்னா அன்றைக்கி நமக்கு வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இன்னைக்கு போருக்கு பாகிஸ்தானுடைய மற்ற இடங்களுக்கும் போருக்கு போய் துல்லியமா நம்ம போய் அழிக்கிறோம்னா அதை முதல்லயே தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் நம்ம பண்ண முடியுது. ஏன்னா உளவாளிகளை அங்கே அனுப்பிடுறாங்க. அங்க உள்ள நம்ம ஆட்கள் போய் அங்க போய் உளவாளிகளாகவும் யாருனே தெரியாம பல சூழ்நிலைகள் பேர் மாறுவேடங்கள்ல ஏதோ ஒரு முடி வெட்டுற மாதிரி, இல்லைன்னா வேற ஏதோ ஒரு கடையில இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் உளவாளிகள் இருக்குது. அதே மாதிரி அங்கிருந்து உளவாளிகளும் இங்க இருக்காங்க. எல்லா அன்னைக்கு அந்த மாதிரி தான் வேக துல்லியமாக அங்கங்க போய் அழிக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. இது அந்த காலத்திலேயே இன்னைக்கு இருக்கிற மாதிரி அந்த காலத்திலேயே அந்த விபீஷணன் வந்து உளவாளியா, ராமனுடைய உளவாளியா அங்கிருந்து இங்கே வந்துட்டான். இங்கிருந்து அங்கே போன ஆள் கிடையாது. அங்கிருந்து இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டு அவன் சில எல்லா ரகசியத்தையும் சொல்லிட்டேன். அது மாதிரி உட்பகை என்பது சாதாரணமானதல்ல. அதை வெல்லுவது என்பது மிகப்பெரிய காரியம் என்பதைத்தான் மிக அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். அது முதல்ல அந்த உட்பகையை பார்க்கணும் அப்படிங்கிறத மிக வள்ளுவர் சொன்னது தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள் ஐயா. அதுபோல் நம்ம நாடு யாருக்கு அடிமையா இருந்தது, முதல்ல யார் இங்கே உள்ள வந்தா, அதுக்கு பிறகு நம்ம எப்படி பண்ணோமோ, முதல்ல ஆங்கிலேயர் வரல, ஆங்கிலேயருக்கு முன்னாடியே வேறவங்களாம் வந்துட்டாங்க. வந்து அதுக்கு பிறகு அவங்களுக்கு டச்சுக்காரன் ஒருத்தன் வந்துட்டான். அவன் வந்து அவனுக்கு ஆங்கிலேயர் ரெண்டு பேர் வரும்போது இந்த இங்க இருந்தவங்களை நீ பிடிக்கிறியா நான் பிடிக்கிறேன்னா இந்த மாதிரி போட்டிகள்ல தான் இந்த மன்னர்கள் அவங்களை ஏற்று சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. சில மன்னர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. பின்னாடி அது வேற மாதிரி அந்த வரலாறு போனால் வேற மாதிரி போயிட்டே இருக்கும். நன்ற உட்பகையை பற்றி மிக நன்றாக சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது சந்திரமோகன் ஐயா அவர்கள். ஐயா கேட்டீங்களா?
சந்திரமோகன் ஐயா, சந்திரமோகன் ஐயா, சந்திரமோகன் ஐயா.
வணக்கம். இப்பதான் வந்து நான் நிறைவு பண்ணிக்கிட்டு இருக்கையில வந்தேன்.
வணக்கம்.
இந்த உட்பகை அப்படிங்கிறது, அதாவது பகைவன் இவன்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதும். ஆனா இவன் நண்பன் வந்து ஒரு பகைவன் மாதிரி பக்கத்துல இருக்கிறது வந்து ரொம்ப லேட்டா தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா அதுக்குள்ள புறையேறுற மாதிரி ஆயிடும். இத காமத்துப்பால்ல கூட இத வந்து சொல்றாங்க. அந்த உட்பகை தான் அந்த காதலனுக்கு இல்லாத போது வரக்கூடிய அந்த இது, அதை கூட ஒரு மாதிரியா மாற்றி சில பெண்கள் அதை வச்சு கூட அவங்க நம்மளை அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்கிற மாதிரி கூட நம்முடைய கல்லாடத்துல எல்லாம் வருது. அப்ப அந்த இறைநிலையில கூட போலி செய்யறது, இதுல எல்லாம் இருக்கிறவங்களெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டம். அதான் கைமையில கொண்டே வைக்கிறாரு. இந்த மாதிரி இருக்கிறவங்க பகைமை அந்த உட்பகையா வந்து உள்ளார வந்து என்ன செய்வாங்கன்னா, நண்பர் மாதிரி ஆகி ரொம்ப பக்கத்துல போது நம்ம ரொம்ப தோல்ல போட்டு பண்றான்னாக்க ஏதோ விஷயம் உள்ளார இருக்குங்கிறத நம்ம வந்து சுதாரிக்கணும். அதுக்காண்டிதான் வள்ளுவர் இதை சொல்றாரு. நீ சொன்னது மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து நம்மளை வந்து போர்லான் இருக்காங்க, இந்தியா மண்ணுல இருந்து வெற்றி கொள்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா பிரிட்டிஷ்காரன் ஒருபோதும் ரொம்ப பெரிய போர் நடத்தல. அவன் வந்து அக்ரஷனா இருந்திருக்கான், அல்லது நயவஞ்சமா தான் உள்ளார வந்து இந்த பக்கம்லாம் கட்டபொம்மனுக்கிட்டையும் எட்டபொம்மனோடையும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒன்னா பார்ட்டி வச்சு அவங்கள மயக்கிய கூடவே இருந்துதான் குடி பறிச்சான். அதனால வாள் போல் இருக்கக்கூடிய எதிராளிகளை நம்ம வந்து அவங்கள அக்னாலேஜ் பண்ணலாம். அந்த அதாவது எதிரி இருக்கு, இவன் எதிரி அப்படின்னு தெரிஞ்சவனை நம்ம வந்து பகை கொண்டு அவனை அந்த பகையை கூட நம்ம வந்து அக்னாலேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஃப்ரெண்டா நம்ம அக்னாலேஜ் பண்றது எல்லாத்தையும் பண்ணிடக்கூடாது. அவன் என்ன மோட்டிவேஷனோட ஃப்ரெண்ட் ஆகுறாங்கிறதெல்லாம் நம்ம வந்து சுதாரிக்க வேண்டும். அந்த கலை வந்து இப்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா எல்லாம் எங்க பார்த்தாலும் போலி, எவன்கிட்ட கேட்டாலும் உடனே ஏடிஎம் பின்னு மாதிரி 4 பின்னு வருது, வந்தா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப்ல இருந்து எல்லாத்தையும் ஹேக் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பகை கொண்ட நெஞ்சம் அப்படின்னு பாட்டு வர்றது மாதிரி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. இனி வரக்கூடிய குழந்தைகள்லாம் எப்படி உட்பகையை கண்டுபிடிக்க போறாங்கன்னே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு செல்போனுக்குள்ள உள்ள போயிட்டு இருக்காங்க. எல்லாம் விழுந்ததெல்லாம் பால்னு நினைக்கிறாங்க. டாக்டர்கள் பூராமே இப்ப வாட்ஸ்அப்புக்குள்ள இருக்காங்க. அவங்க எந்த டாக்டர் உண்மை சொல்றாங்கன்னே தெரியல. இந்த போலியான உலகத்துல இது ரொம்ப தேவையான ஒரு குரட்பா. அதை மிகச்சிறப்பாக வாழ்வியலோடு சொன்ன கவின் கலைஞர் சத்யா அவர்களை பாராட்டி இணைந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அவையை குறிப்பாக நம்முடைய அன்பு டன் ஆனந்திய அம்மையார் அவர்கள், அன்பு மகள் டாக்டர் திலகவதி அம்மையார் மற்றும் நம்முடைய வாழ்நாள் சாதனையாளர் எங்கள் ஆளுநர் அழகுராஜா ஐயா அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்கய்யா. அடுத்ததாக அழகுராஜா ஐயா அவர்கள். ஐயா வாங்க.
வணக்கம் வணக்கம். அருமையான 7316வது நிகழ்வு, 2 அடி 842வது குறள் பா உட்பகை. இந்த அரசியல் இந்த உட்பகையினாலே உள்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வாளாலோ வேளாலோ அருவாள் எதிரே வந்த அம்பு எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. நேரிலே முதுகு பின்னால வந்து தான் பயப்படணும். நேரடியா வரக்கூடிய எதற்கும் பயமில்லை. உள்ளே இருக்கின்ற அந்த உள்மனம் வஞ்சகம் வச்சு பேசக்கூடியவர்கள் சிரித்தே கழுத்து இருப்பார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள் இல்லையா? அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் கம்பராமாயணத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு, நண்பருக்குள்ளே ஒரு எடுத்துக்காட்டு, அப்புறம்
ஐயா கேட்கல. வேற யாருக்காவது கேக்குதா இல்ல எனக்கு தான் போயிடுச்சா?
இல்ல, இது மின்பகை போல இருக்கு.
இல்ல கேட்கலாங்கய்யா.
சரிங்க, பாப்போம். அது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அழகுராஜா ஐயா, அழகுராஜா ஐயா, அழகுராஜா ஐயா, ஐயா வணக்கம். அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணைத் தலைவர், இணைப்பில் இருக்கும் நம் தலைமைச் செயலர் சந்திரமோகன் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அருமையான உட்புகையை பத்தி பேசியிருக்கிறீங்க நான் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்போ இறுதியில தான் இணைஞ்சேன். ஐயாவுடைய கருத்தினை வைத்தும் அந்த குறளுடைய பொருளை வைத்தும் நீங்க மிகச் சிறப்பாக எடுத்துக்காட்டுலாம் சொல்லியிருப்பீங்க. அவசியம் அதை கேட்பேன். ரொம்ப சிறப்பாக அந்த வாள் எடுத்துட்டு வரவனை கூட நம்பிடலாம், வெட்ட வரவனை கூட நம்பிடலாம். ஆனா உள்ளுக்குள்ளேயே இருந்து இந்த உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினைக்கிறவங்க கூடயே இருப்பாங்க. அவங்களுடைய இன்டென்ஷன் நமக்கு தெரியாது. அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சந்திரமோகன் ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க. அடிக்கடி நான் கூட நினைக்கிறது உண்டு, நமக்கே வந்து உள்ள இருக்கிற வகையை கண்டுபிடிக்க தெரியல, இன்னும் நம்ம பிள்ளைங்க, வரக்கூடிய பிள்ளைங்க, வரக்கூடிய ஜெனரேஷன் எல்லாம் எப்படிதான் இதெல்லாம் கண்டுபிடிச்சு வாழ போகுதுகளோன்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பேன். ஐயாவும் அதை பத்தி வருத்தப்பட்டாங்க. உங்களுக்கு இந்த அருமையான திருக்குறள் பணியை தொடர்ந்து செய்யும் தங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி.
சத்யா, நீங்க பேசுறது கேட்கல.
வேலைக்கு வாங்க.
நிறுவனர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய வணக்கம். ரொம்ப என்ன சொல்றது, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடத்தை இருக்கிற குறளை வந்து இன்னைக்கு எடுத்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து மகாபாரத கதைகள் பெரும்பாலும் உங்களுடைய எடுத்துக்காட்டு மகாபாரதம், ராமாயணத்துல இருந்து நிறைய இதிகாசங்கள்ல இருந்து வரும். ஆனா இது நம்ம வாழ்க்கையில டெய்லியும் தினந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விடயம். நிறைய நேரங்கள்ல நம்மளே சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்றது உண்டு. நம்ம கிட்ட ரொம்ப அழகா பேசுவாங்க, நம்ம என்னன்னே தெரியாம வே வே வே, வேன்னு பேசிட்டு இருப்போம். அப்புறமா தான் தெரியும் அது வேற மாதிரி கிரியேட் ஆகி இன்னொரு இடத்துல புதுசா வந்து சேரும் அப்படின்ட்டு. அப்பதான் நமக்கு தெரியும், ஐயோ நம்ம இப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு. இதை நம்மளும் பார்த்திருப்போம், நம்ம பக்கத்துலயும் பார்த்திருப்போம், அப்புறம் நிறைய அலுவலகங்கள் எல்லா இடத்துலயும் இதை பார்த்திருப்போம். அவங்கவங்களை கண்ணோட்டத்துல அவங்கவங்க சரி அப்படின்னாலும் அத அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிற உலகத்துலதான் நம்ம வாழ்றோம். ஸோ நம்ம வந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத வள்ளுவர் அதுக்கான பாடத்தையும் சொல்லியிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா இது வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான பாடம். திருக்குறள் இருக்க எல்லாமே வாழ்க்கைக்கு அவசியம் அப்படின்னாலும் இது ரொம்ப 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 முக்கியமான விடயம். அதுவும் முக்கியமா வந்து சமுதாயத்துல நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை விட வெளியில இருக்கிற பழகும் போது கண்டிப்பா இதை வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு அது புரிஞ்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கைக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடமாகவும் பயனாகவும் அமையும். சிறப்பான திருக்குறள். ஒரே ஒரு உதாரணத்தோடு நிறுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் அடுத்து ராமாயணமோ வேற ஏதாவது ஒண்ணு வருமோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். ரொம்ப சிறப்பு. தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் தமிழ் பணி சிறக்கட்டும். வாய்ப்பிற்கு நன்றி.
அழுவக்கூடாது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம அடுத்த நிகழ்ச்சி இப்ப பேச முடியல, அதனால நாங்க அதனால அடுத்த நிகழ்ச்சி நம்ம அடுத்த நாளைக்கு பார்ப்போம் என்பதை சொல்லி இந்த அம்மா அங்கதான் இருக்காங்க உங்க அம்மா. சரி, இந்த நிகழ்ச்சியை இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் நல்ல உரையில் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழிய செந்தமிழ்
வாழிய செந்தமிழ், வாழிய நற்றமிழ்.
வாழ்க செந்தமிழ் திருச்சி.
நன்றி நன்றி.
கொஞ்சி பேசிட வேண்டும்.
அழுகுறாங்க மேடம். பாரு, அம்மா வரணுமா? பேசுங்க. இங்க பாருங்க, எல்லாரையும் பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
மஞ்சுக்குட்டி, மஞ்சுக்குட்டி ஏன் அழுறீங்க?
நன்றி.
ஹலோ.
தங்க பாப்பா எதுக்கு அழுறீங்க? அம்மு பாப்பா அழக்கூடாது.
ஹலோ.
ஹாய் அத்தை.
கார்ல வெளியில போய்
சிவாஜி கணேசன் மாதிரில இருக்காங்க.
செல்லக்குட்டி.
அதே
அழுது கொண்டே அழுது கொண்டே சிரிப்பேன்.
மஞ்சுமா,
மஞ்சு குட்டி,
மஞ்சு தங்கம்.
Good evening sir.
பாருங்க, அவங்க எல்லாரும் பேசுவாங்க என்கிட்ட.
பாப்பா பிரின்சஸ் மாதிரி இருக்கீங்களே, அழமாட்டாங்களே எங்க மஞ்சு பிரின்சஸ்.
Very nice.